சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நடந்து விட்டது. இப்பொழுது பேரிடர் என்பது நடந்து விட்டது. இப்பொழுது நாம் என்ன செய்வது? ஒரு அதிகாரிகள் தவறு செஞ்சிட்டாங்க, அதே போன்று அரசியல்வாதிகள் தவறு செஞ்சிட்டாங்க. ஆனா இப்ப பேரிடர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பேரிடர் சந்தித்தவர்களுக்கு நாம் என்ன செய்வது என்ற நிலைக்கு இப்பொழுது நாம் வர வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். லஞ்சத்தை ஒழிப்பது என்பது அவ்வளவு இலகுவான விஷயம் அல்ல. அது அரசு கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும், அதிகாரிகள் நியாயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, பேரிடரிலே சிக்கியிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு முதலாவதாக ஆறுதலான வார்த்தைகளை நம்மிடத்திலிருந்து வெளிப்படுத்த வேண்டும். இதுலயும் அரசியல் பண்றோம், நம்ம பார்த்தோம். நம்ம இந்த வார்த்தையை சொல்றதற்கான நோக்கம் என்னன்னு சொன்னா, ஆறுதலாக வார்த்தைகளை வெளிப்படுத்த வேணும் நம்ம சொல்றோம் இல்லை. ஏன் சொல்றோம்னு சொன்னா, இந்த பேரிடர்களிலேயும் கூட அரசியல் செய்கிறார்கள். என்ன செய்றாங்கன்னு சொன்னா அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அப்படி அரசியல் செய்வதை விட்டுவிட்டு ஆறுதலான வார்த்தைகளை மக்களிடத்திலே சென்று கூற வேண்டும். அவர்களுக்கு ஆறுதல் கூற வேண்டிய நிலையிலே எல்லா மக்களும் இருக்க வேண்டும், அதிகாரிகள் இருக்க வேண்டும், அந்த அரசியல்வாதிகளும் இருக்க வேண்டும் என்பதும், எதிர்கட்சியும் இருக்க வேண்டும், அரசை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியும் இருக்க வேண்டும் என்பது நாம் பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. திருமதியில பதிவாயிருக்கிற ஒரு செய்தி, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவித்து தருகிற செய்தி. அன்பிற்கினியவர்களே, ஒருவர் துன்பத்திலே சிக்குண்டு விடுவார் என்று சொன்னால், ஒரு துன்பம் ஏற்பட்டு போச்சு, கடுமையான மழை பொழிவு, அவர் இல்லத்தை சுற்றி தண்ணீர் இருக்கிறது, அவருக்கு குடிக்க தண்ணீர் இல்லை, தாகத்திற்கு தண்ணீர் இல்லை, உணவு இல்லை, படுத்து உறங்குவதற்கு இடமில்லை, இப்பொழுது அந்த தண்ணீரிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பும் இல்லை. இப்படி இருப்பவர்களுக்கு, துன்பப்பட்டவருக்கு நீ என்ன செய்யணும்னு சொன்னா, முதலாவதாக ஆறுதல் சொல்லுங்கள். உங்களை பார்த்துக் கொள்கிறோம், காப்பாற்றி விடுகிறோம், அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான், இதோ வந்து விடுகிறோம், நான் வந்து கொண்டிருக்கிறோம் என்று ஒரு ஆறுதலான செய்தியை என்ன செய்யணும்னு சொன்னா, முதலிலே அவர்களுக்கு எல்லோருமாக சேர்ந்து ஆறுதல் வார்த்தைகளை கூற வேண்டும். துன்பப்பட்டவருக்கு கிடைக்கின்ற நன்மை, அந்த துன்பத்தை அனுபவிச்சாங்க அல்லவா, அதற்காக அல்லாஹ் சொன்னா நன்மையையும் கொடுத்து விடுகின்றான். அந்த நன்மை ஆறுதல் சொன்னாங்கள் அல்லவா, அது அதிகாரியாக இருக்கலாம், சாதாரண மக்களாக இருக்கலாம், அல்லது ஒரு தொண்டனாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படி இறங்கி பணி செய்த அவர்களுக்கு, ஆறுதல் சொன்ன அவர்களுக்கு, துன்பத்திலே சிக்குண்டு போனவர்களுக்கான அந்த சோதனையை மேற்கொண்டதின் காரணத்தினால் அவர்களுக்கு கிடைக்கிற அந்த நன்மையை போன்ற நன்மையை ஆறுதல் கூறியவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அன்பிற்கினியவர்களே, இது தற்போது அவசியமாக இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அந்த துன்பத்திலே சிக்குண்டிருக்கிற மக்களுக்கு முதலாவதாக ஆறுதலான செய்தி போக வேண்டிய நிலையிலே இருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, யார் ஆறுதல் கூறுகிறார்களோ அந்த ஆறுதல் கூறியவருக்கு மறுமை நாளிலே சங்கை என்று சொல்லப்படக்கூடிய, கண்ணியம் என்று சொல்லப்படக்கூடிய ஆடை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அணிவித்து அவரை கௌரவப்படுத்துகிறான், அவரை கண்ணியப்படுத்துகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, முதலாவதாக பேரிடரிலே சிக்குண்டு இருக்கிற அந்த மக்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய முதல் விஷயம் ஆறுதலை அவர்களுக்கு முதலாவதாக நாம் கொடுக்க வேண்டி இருக்கிறது என்பதும், அது மட்டுமல்ல, அவர்கள் மீண்டு வருவதற்கான வழிகாட்டுதல்களை என்ன செய்யணும்னு சொன்னா நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பது இரண்டாவதாக நாம் பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. சிக்குண்டுட்டாங்க, இப்ப அவங்க அதுல இருந்து மீட்டு கொண்டு வரணும். மீண்டு வருவதற்கான வழி என்ன? உடனடியாக ஆற்ற வேண்டிய ஒரு செய்தி, ஒரு பணி, அதில் இருந்தவர்களை மீட்டு கொண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அரசு மட்டுமல்ல, பொதுமக்களும் கூட அதில் களத்தில் நின்று இந்த மீண்டும் மீட்டு வரக்கூடிய அந்த பணியை செய்ய வேண்டும் என்பது பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. இஸ்லாம் சொல்லித் தருகிற ஒரு செய்தியாக இருக்கிறது.